இந்த காணொளியில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, முத்தமிழ் கலைச்சங்கமத்தின் கௌரவ தலைவரும் நமது Thamizhkuyil YouTube சேனலின் முன்னணி சந்தாதாரரும் ஆகிய அண்ணன் ஏ ஜெயகுரு அவர்கள் ஏழை எளிய மக்களோடு மக்களாக சாலையில் தனது பிறந்தநாளை கொண்டாடி மகிழ்ந்தார். அதை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அன்பு தமிழன் ஆரா. நமது Thamizhkuyil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. அப்போ தான் நான் போடுற காணொளி உங்களை வந்து சேரும். வாங்க, இந்த காணொலியை மிகவும் சந்தோஷத்தோடு பார்த்து மகிழ்வோம். தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர் தான் அண்ணன் ஜெயகுரு அவர்கள். அதே மாதிரி தன் பகுதியில் இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கு எப்போதுமே தன்னால் முடிஞ்ச உதவிகளை வந்து செய்துக்கிட்டு வர்றவர் தான் அவர். அப்பேற்பட்டவருக்கு வந்து இன்று வந்து பிறந்தநாள் விழா. அந்த விழா வந்து எளிமையாக அதே மாதிரி வந்து சாலையோரத்தில் வசிக்கும் ஏழை மக்களோடு வந்து கொண்டாட எண்ணி மிகவும் சிறப்பாக கொண்டாடி மகிழ்ந்தார். அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து இலவச நோட்டு புத்தகங்கள், எழுதுபொருள் இதெல்லாம் வந்து கொடுத்து தன்னுடைய பிறந்த நாளை வந்து கொண்டாடினார். இந்த விழாவுக்கு வந்து எல்லாரும் மகிழ்ச்சியோடு தன்னுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி மகிழ்ந்தனர். விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக சலீம் அண்ணன் வந்து வாழ்த்து தெரிவித்தார். அதுபோல் வந்து முத்தமிழ் கலைச்சங்கமம் சார்பில் வந்து நானும் கிஷோரும் வந்து வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தோம். மற்றும் எண்ணற்ற பெரியவர்கள் சிறியவர்கள் என கைத்தட்டி ஆரவாரம் செய்து தனது மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டனர். நாமும் நீங்களும் வாழ்த்து தெரிவித்து மகிழுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.